ஐயோ வந்துட்டாளே. சரி, இவளை கொஞ்சம் கலாச்சி விட்டுருவோம். அவங்க ஏதோ மனசுக்குள்ள அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க. நான் அப்படி சொல்லவே இல்ல.
என்ன ஸ்ரீஜா, அவ சொல்லலன்னு சொல்றா?
இல்ல விஷால், அவ சத்தியமா சொன்னா. என்கிட்ட பெட் கட்டினா. விஷாலுக்கு நான் முத்தம் கொடுக்கறேன், அவ என்னை எதுவும் பண்ண மாட்டான்னு சொன்னான். நீயும் அதே மாதிரி நடந்துகிட்ட. அங்க பாரு, அங்க பாரு, ஒழுங்கு காட்டிட்டு இருக்கா.
நான் எங்க ஒழுங்கு காட்டினேன் ஸ்ரீஜா? என்ன ஸ்ரீஜா இந்த சமயத்துல போய் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் நடிக்காதே நீ. இப்ப நீ என்ன பார்த்து ஒழுங்கு காட்டல, என்ன நக்கல் பண்றியா என்ன?
ஐயோ பாத்தீங்களா பாத்தீங்களா விஷால், சம்திங் சீரியஸ். இவங்க ஏதோ இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? என் சைட் நான் கிளியரா இருக்கேன்பா. ஸ்ரீஜா தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க சைட் தான் ஏதோ கோளாறு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன கிளியரா இருக்க நீ?
ஏய் ஸ்ரீஜா, இரு இரு இரு
விஷால் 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 பாருங்க, விஷால் பாருங்க.
இரு இரு இரு.